ஹே காய்ஸ், வணக்கம். நம்ம மாதுளை பழம் எப்படிப்பட்ட ஒரு சத்தான பழம் அப்படின்றது நமக்கு தெரியும். ஆனால் நம்ம அந்த மாதுளை பழத்தை இவ்வளோ நாள் தப்பாக யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். என்ன பண்ணிகிட்ருக்கோம்? மாதுளை பழத்தை ஒன்று அரைச்சி ஜூஸ் போட்டு குடிச்சிருவோம். அப்படி இல்லைன்னா அதோட சொலையை மட்டும் தனியாக எடுத்துட்டு மாதுளை பழத்தை சாப்பிட்டுட்டு தோலை தூக்கி வீசிடுறோம். ஆனால் நம்ம தேவையில்லைன்னு தூக்கி போடுற அந்த தோலில் அவ்வளோ பவர்ஃபுல்லான ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது அப்படின்றத நம்ப முடியுமா? இப்போ ஆன்டி ஆக்சிடென்ட் அப்படின்னா என்னென்னா, நம்ம உடம்புல நிறைய செல்ஸ் டேமேஜ் ஆகுது. நம்ம உடம்பே நிறைய செல்ஸால் கட்டமைக்கப்பட்டதான். அந்த செல் டேமேஜ் எதனாலலாம் நடக்கும் அப்படின்னா, ஒழுங்கான உணவு முறை கிடையாது, புகை பிடிக்கிறது, மது அருந்துறது, அப்புறம் வந்துட்டு நம்மளை சுற்றி மாசு தூசுன்னு எவ்வளவோ பொல்யூஷன் இருக்குது. ஸோ இதனால் நம்மளோட செல்ஸ் ரொம்ப டேமேஜ் ஆகும். அப்படி செல் டேமேஜ் ஆகிறதுனால தான் சீக்கிரமாக நம்ம உடம்புல நிறைய பிரச்சனைகள் வரும். ஸோ அந்த செல் டேமேஜை கண்ட்ரோல் பண்ணி நம்ம பாடியை எனர்ஜெட்டிக்காக வச்சுக்கிறதுக்கு நமக்கு நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் தேவைப்படுது. அப்படிப்பட்ட ஒரு பவர்ஃபுல் ஆன்டி ஆக்சிடென்ட்டான பியூனிகலஜன் அப்படின்ற ஆன்டி ஆக்சிடென்ட்டை நம்மளோட மாதுளை பழ தோல் கொடுக்குதுன்னா நம்ப முடியுமா? இது மட்டும் இல்லை, அதில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. அது என்னென்னன்றதை ஒன்று ஒன்றா பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம எலும்பு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு இந்த பொடி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த பொடி முதல்ல எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். ஒன்றும் இல்லை, மாதுளை பழம் சாப்பிட்றோம் இல்லையா, அந்த தோலை உரிச்சு எடுத்துருங்க. நல்லா ஒரு 2 தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துருங்க. ஏன்னா நிறைய டஸ்ட்லாம் இருக்கும். ஸோ அதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு நல்லா காய வச்சிருங்க. ரொம்ப வெயிலாக இருக்க வேண்டாம், ஒரு மிதமான சூடு இருக்கிற இடத்துல ஒரு நிழலில் கூட காய வைங்க. ஒரு வாரம் கூட அது நல்லா காஞ்சதுக்கப்புறம் நல்லா அரைச்சி பொடி பண்ணி ஒன்று அதை நீங்கள் டீ மாதிரி எடுத்துக்கலாம். நம்ம டீ போடும்போது சுடுதண்ணியில் டீ தூள் போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி சுடுதண்ணிக்குள்ளே டீ தூளுக்கு பதிலாக இந்த தூளை போட்டுட்டு அப்படியே நீங்கள் குடிச்சிக்கலாம். இல்லை உங்களுக்கு கொஞ்சம் இனிப்பு சுவை வேணும் அப்படின்னா கொஞ்சமாக வெல்லமோ கருப்பட்டியோ ஏதோ சேர்த்து குடிச்சிக்கலாம். ஸோ நீங்கள் அதை டீ ஃபார்மேட்லேயும் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதுளை பழத்தூளை நல்லா பவுடர் பண்ணி வச்சு ஒரு ஸ்பூன் அந்த பவுடரை குடிச்சிட்டு அப்படியே தண்ணியும் குடிச்சிருங்க. இதை கூட பண்ணால் இதுவும் பெஸ்ட் ரிசல்ட் கொடுக்கும். ஸோ இது என்னெல்லாம் பெனிஃபிட்ஸ் அப்படின்றத பார்ப்போம். எலும்பு ஆரோக்கியத்துக்கு இந்த மாதுளை பழத்தோல் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்றாங்க. ஸோ எலும்பு ஆரோக்கியம் அப்படின்னாலே நமக்கு கால்சியம் அண்ட் விட்டமின்ஸ் வேணும். ஸோ இந்த மாதுளை பழத்தோலில் ஹை கால்சியம் இருக்குது அப்படின்றாங்க. ஸோ இதை நம்ம பவுடர் பண்ணி எடுத்துக்கும் போது நமக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். ஏன்னா இதில் நிறைய பொட்டாசியம் இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. அதே மாதிரி டயட்ரி ஃபைபர், அதாவது நம்மளுக்கு ஆன்டி ஆக்சிடென்ட் நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், இந்த செல் டேமேஜை தடுக்கிறதாகட்டும், இல்லைன்னா நிறைய நார்ச்சத்து இந்த தோலில் இருக்குதான். ஸோ இது நம்ம அதிகமாக எடுத்துக்கும் போது இந்த எலும்பு சம்மந்தமான பிரச்சனைகள், சீக்கிரமாக எலும்பு தேய்மானம், இந்த மாதிரி பிரச்சனைகள் இல்லாமல் நம்ம எலும்பு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் எலும்பு திசுக்கள் நல்லா வளர்கிறதுக்கும் வந்து உருவாகிறதுக்கும் இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமா. ஸோ எலும்பு சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்கிறவங்க டெஃபினட்டாக இதை எடுத்துக்கலாம். ஆனால் எதை எடுத்தாலுமே ஒரு லிமிட்டாக எடுங்க, ரொம்ப வந்து கன்சியூம் பண்ணிடவும் கூடாது.
வாரத்துக்கு 3 நாள் அப்படி எடுக்கிறது பெஸ்ட் ரிசல்ட் கொடுக்கும். அடுத்ததான் கல்லீரல் சிறுநீரக செயல்பாட்டுக்கும் இந்த பவுடர் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது கல்லீரல் அப்படின்றது நம்ம ரத்தத்தை சுத்தம் பண்ணுற வேலையை செய்கிறது கல்லீரல். அதே மாதிரி நம்மளோட கிட்னி என்ன பண்ணுது, அந்த ரத்தத்தில் இருக்கிற கழிவு பொருட்கள்லாம் நீக்கிட்டு அந்த ப்ராப்பரெல்லாம் வடிகட்டி ஒரு இதை சிறுநீராக நமக்கு தருது. ஸோ அந்த மாதிரி ப்ராசஸ், ஒரு ஃபில்ட்ரேஷன் ப்ராசஸை நம்ம கிட்னி பண்ணுது. ஸோ அதுக்கும் சரி இந்த பவுடர் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த ஃபில்ட்ரேஷன் ப்ராசஸ், அந்த நம்ம உடம்புல டீடாக்சிஃபை பண்ணி அந்த நச்சு பொருட்களை வெளியேற்றதுக்கும் இந்த ஒரு பவுடர் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றாங்க. அண்ட் அடுத்ததாக நம்ம உடம்புல இருக்கிற கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்ணவும் பிளட் சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் இந்த பவுடர் நம்ம யூஸ் பண்ணலாம். இந்த மாதுளை பழத்தோலில் நல்ல பவர்ஃபுல்லான ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குதுன்னு பார்த்தோம். அதில் இன்னொரு பவர்ஃபுல்லான ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து பாலிஃபினால் அப்படின்ற ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட். ஸோ இந்த பாலிஃபினால் என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம உடம்புல இருக்கிற அந்த கெட்ட கொலஸ்ட்ரால், பேட் கொலஸ்ட்ரால் இருக்கு இல்லையா, அதை கண்ட்ரோல் பண்ணுதான். அண்ட் அதே மாதிரி உடம்புல குட் கொலஸ்ட்ரால் HDL அப்படின்ற குட் கொலஸ்ட்ராலை இன்க்ரீஸ் பண்ணுது. ஸோ அதனால் நம்ம உடம்புல தேவையில்லாத கொழுப்புகள், அந்த பேட் கொலஸ்ட்ரால் இருக்கு இல்லையா, அது எல்லாமே கண்ட்ரோல் ஆகும். நீங்கள் பேட் கொலஸ்ட்ரால் உங்களுக்கு கண்ட்ரோல் ஆனாலே உங்கள் உடம்பு சீராகும். உடம்பு சீராகும் போது தேவையற்ற கொழுப்பு இல்லாமல் இருந்தாலே உடல் பருமன் அப்படின்றது கண்ட்ரோல் ஆகும். ஸோ நல்ல கொலஸ்ட்ரால் கொடுக்கும்போது உங்களுக்கு ஆரோக்கியமும் மேம்படும். நம்ம உடம்புல இந்த தேவையற்ற கொழுப்பு, இந்த கெட்ட கொழுப்பு இருக்கு இல்லையா, இதை நம்ம குறைச்சிட்டாலே நமக்கு ஹார்ட் டிசீஸ் வராது. ஏன்னா ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு மெயின் ரீசனே வந்துட்டு உடம்புல தேங்கி நிற்கிற கெட்ட கொலஸ்ட்ரால் தான். ஸோ பேட் கொலஸ்ட்ரால் கம்மி ஆனாலே உங்கள் உடம்புக்கு இதய சம்பந்தமான பிரச்சனைகள், ஹார்ட் டிசீஸ் வர்றது கண்ட்ரோல் ஆகும். ஸோ உங்கள் உடம்புல இந்த கொலஸ்ட்ரால் கம்மி ஆகிறதுனால ஹார்ட் டிசீஸ்லேருந்து உங்களை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கும் இந்த பவுடர் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக நம்மளோட சருமத்துக்கோ இல்லை முடிக்கோ இது எல்லாத்துக்குமே இந்த மாதுளை பழத்தோல் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இதில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், விட்டாமின்ஸ்லாம் இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்மளோட இப்போ நம்ம முகத்துக்கு போடுறோம் அப்படின் போது முகத்தை நல்ல ஒரு மாய்ஸ்சரைசிங் கண்டென்ட் வச்சுக்கும். ஏன்னா அதில் நிறைய ஃபேட்டி ஆசிட்ஸ், அந்த தோலில் நிறைய ஃபேட்டி ஆசிட்ஸ், அந்த பவுடரில் நிறைய ஃபேட்டி ஆசிட் இருக்குது. ஸோ உங்கள் முகத்தை ஒரு ஈரப்பதத்தோட ரொம்ப ட்ரை ஆக்காமல் ஒரு மாய்ஸ்சரைசிங் கண்டென்ட் அதில் இருக்குது. அண்ட் அடுத்ததாக வந்து ஆக்னே, நிறைய பேருக்கு வந்துட்டு இந்த ஆக்னே பிரச்சனை, இந்த முகப்பருக்கள், பிம்பிள்ஸ் அப்படின்னு சொல்கிறோம்ல, இந்த மாதிரிலாம் நிறைய வரும். ஸோ இந்த மாதிரி ஆக்னேவும் கண்ட்ரோல் பண்ணுற ப்ராப்பர்ட்டி அதுக்கு இருக்குது. ஏன்னா இதில் பார்த்தோம்னா நிறைய மைக்ரோபியல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. ஸ்கின் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நிறைய பாக்டீரியா, வைரஸ் இதெல்லாம் இருக்கிறதுனால தான் நமக்கு அப்பப்போ இந்த மாதிரி பிம்பிள்ஸோ இல்லைன்னா இன்ஃபெக்ஷன் ஆகி அது ஸ்ப்ரெட் ஆகி அந்த பிம்பிள்ஸ்லாம் ஸ்ப்ரெட் ஆகிற ரீசன். ஸோ அப்படிப்பட்ட பாக்டீரியா, வைரஸை அழிக்கிற மைக்ரோபியல் ப்ராப்பர்ட்டி வந்துட்டு இந்த பவுடருக்கு இருக்குதான். அதே மாதிரி ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டி, அதாவது உங்கள் இப்போ ஒரு பிம்பிள் வருது அப்படின்னா அது ஒரு வலி, வீக்கம் கொடுக்கும். அதுலேருந்து சில நேரம் வந்து இந்த வெள்ளையாக பஸ் மாதிரி வரும். அப்போ அது பட்டு இன்னொரு இடத்துல ஸ்ப்ரெட் ஆகும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு அந்த வலி, வீக்கமான அந்த பருக்களை வந்து கண்ட்ரோல் பண்ணும். ஏன்னா ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டி இந்த பவுடரில் இருக்கிறதுனால அப்படி ஒரு வலி வீக்கம்லாம் இருந்தால் சரியாகும். ஆக்னேவை கண்ட்ரோல் பண்ணும். ஏன்னா பாக்டீரியா வைரஸ் கூட அது போராடி அந்த ஆக்னேவை கண்ட்ரோல் பண்ணும். அண்ட் ரெட்னஸ், அதனால சிலருக்கு அப்படியே முகம் செவந்து போன மாதிரி இருக்கும், அது எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். அண்ட் நல்ல ஒரு எக்ஸ்ஃபோலியேட்டராகவும் வேலை செய்யும். எக்ஸ்ஃபோலியேட்டர் அப்படின்னா நம்ம இப்போ முகத்திலே இருக்கிறோம்னா நிறைய ஸ்கின்ஸ் அந்த செல்ஸ்லாம் டேமேஜ் ஆனதெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த டெட் ஸ்கின் செல்ஸ்லாம் ரிமூவ் பண்ணிட்டு புது செல்ஸ் வர்றதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம முகத்தில் அந்த டெட் ஸ்கின் செல்ஸ்லாம் ரிமூவ் ஆனாலே வந்துட்டு நமக்கு இந்த பிளாக் ஹெட்ஸ், இந்த முகத்தில் மூக்கிலலாம் அந்த வெள்ளை வெள்ளையாக கருப்பு கருப்பாக இருக்குல்லையா, அந்த பிளாக் ஹெட்ஸ் ஒயிட் ஹெட்ஸ் எல்லாமே ரிமூவ் ஆகும். ஸோ முக அழகுக்கும் சரி ரொம்ப தேவைப்படும். அண்ட் ஸ்கின் பிரைட்டனிங்க்கும் இந்த பவுடர் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இதில் வந்து விட்டமின் சி நிறைய இருக்கிறதுனால உங்களோட ஸ்கின் வந்து டல்லாக இருந்தால் கூட அதில் போய் நம்மளோட இந்த பவுடர் போடும்போது உங்களோட டார்க் ஸ்பாட்ஸ்லாம் ரிமூவ் ஆகும். இப்போ உங்கள் முகம் வந்து நேச்சுரலாகவே ஒரு கலரில் இருக்குது, அதில் இந்த கரும்புள்ளிகள் இல்லைனா அந்த சன் டேமேஜ் இதெல்லாம் பட்டு கொஞ்சம் கருப்பாக இருக்குது அப்படின்னா அதெல்லாம் எக்ஸ்ஃபாலியேட் பண்ணி உங்களோட அந்த கருப்பு அதில் அந்த ஒரு பிம்பிள்ஸ் வருது அப்படின்னா அந்த இடத்துல ஒரு மார்க் விட்டுட்டு தான் போகும். ஸோ அந்த மார்க்கெல்லாம் ரிமூவ் பண்ணும்போதே உங்களோட நேச்சுரல் ஸ்கின் வரும். ஸோ அதனாலே உங்களுக்கு பார்க்க இன்னும் கொஞ்சம் பிரைட்டாக உங்கள் ஃபேஸ் தெரிகிற மாதிரி இருக்கும். ஸோ ஸ்கின் பிரைட்டனிங்க்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ ஸ்கின் பிரைட்டனிங் அப்படின்னா நான் டெஃபினட்டாக மூஞ்சில் தான் பூசணுமா கூட அந்த மாதுளப்பழ பவுடர் கூட பாலோ தயிரோ இல்லை ரோஸ் வாட்டர் எதையோ ஒன்று மிக்ஸ் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். Depends on your skin. இப்போ உங்களுக்கு ரொம்ப ஆயிலி ஸ்கின்னாக இருக்குது அப்படின்னா நீங்கள் கர்ட் யூஸ் பண்ணி, அதாவது அந்த பவுடர் ப்ளஸ் கர்ட் யூஸ் பண்ணிக்கலாம். சென்சிட்டிவ் ட்ரை ஸ்கின்னாக இருந்ததுன்னா நீங்கள் பால் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ சென்சிட்டிவ் ஸ்கின்னாக இருக்குது அப்படின்னா நீங்கள் எதுவுமே வேண்டாம், அந்த பவுடர் கூட தண்ணி மிக்ஸ் பண்ணி கூட அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் வெளியே அப்ளை பண்ணுறதுன்றது ஒரு 40% தான், மீதி 60% நீங்கள் எடுக்கிற இன்டேக்கில் தான் இருக்கும். ஸோ அந்த பவுடரை மாதுளப்பழ தோலை பொடி பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை மாதுளப்பழ தோலை வந்து வேக வச்சு அந்த தண்ணியை கூட குடிச்சிக்கலாம். இப்படி பண்ணால் கூட உங்கள் ஸ்கின்னுக்கும் உங்களோட ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. அதே மாதிரி தான் ஹேர் க்ரோத்துக்கும் சரி ஹேருக்கும் சரி நம்ம அதை அப்ளை பேஸ்ட் மாதிரி அப்ளை பண்ணி போடலாம். பட் இதில் கவனிக்க வேண்டிய விஷயம், நீங்கள் நல்லா வந்து அதை அரைச்சி போடணும். அப்படி இல்லாமல் அது வாஷ் பண்ணி எடுக்கும் போதும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துடணும். மேபி அந்த பார்ட்டிகல்ஸ் நீங்கள் அந்த தோலை அரைச்சி அந்த பார்ட்டிகல்ஸ் உங்களோட முடியிலே ஸ்டே ஆயிடுச்சு அப்படின்னா டேண்ட்ரஃப் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் மேக்ஸிமம் வெளியே அப்ளை பண்ணுறது கொஞ்சம் கம்மியாக வச்சு உள்ள இன்டேக்காக எடுத்தீங்க அப்படின்னா உள்ளே நம்ம அதை சாப்பிட்றதோ குடிக்கிறதோ பவுடராக எடுத்துக்கிறதோ எடுத்தோன்னா ரொம்ப நல்ல ரிசல்ட் கொடுக்கும். அண்ட் அடுத்ததாக வந்து இந்த தொண்டை புண், நிறைய பேருக்கு அடிக்கடி வயிற்றுல புண்ணு தொண்டை புண் வருது அப்படின்வாங்க, அவங்களும் இதை கண்டிப்பாக எடுத்துக்கலாம். ஏன்னா இதில் இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி தான், எந்த ஒரு வலி வீக்கம் புண்ணு அப்படி எந்த ஒரு ஃபார்மேட் இருந்தாலும் அது எல்லாத்துக்குமே ஒரு பெஸ்ட் பெனிஃபிட்ஸ் தரும். இப்போ நிறைய பேருக்கு அடிக்கடி வயிறு புண் வரும், வாய் புண் வரும், அவங்களுக்கெல்லாம் இதை எடுத்துக்கிட்டால் நல்ல ரிசல்ட் கொடுக்கும். அதே மாதிரி நிறைய பேருக்கு இந்த வயிற்றுப்போக்கு டைம்லாம் இருக்குது, டிசென்ட்ரி டைம்லலாம் இருக்கும். ஸோ டிசென்ட்ரி டைமில் வந்துட்டு நிறைய மெடிசன்ஸ் எடுத்தாலும் ஹீட் ஆகி பாடி மறுபடியும் வந்துட்டு லூஸ் மோஷன் ஆகிறது இந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ அந்த டைமில் கூட நீங்கள் இந்த மாதுளை பழ தோலை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக வேக வச்சு கொஞ்சமாக தோலை எடுத்து நல்லா வேக வச்சு அந்த சாறை எடுத்து எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட அதில் இருக்கிற துவர்ப்பு தன்மை, அந்த ஒரு ஆன்டிபயோட்டிக் ப்ராப்பர்ட்டி வந்து நமக்கு ப்ராப்பராக, ஏன்னா இதுக்கு வந்து வைரஸ் பாக்டீரியாவை அழிக்கிற சக்தி இருக்குது நம்மளோட அந்த தோலில். ஸோ அது டெஃபினட்டாக ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். அண்ட் ஆல்ரெடி சொன்னே இந்த தொண்டை புண், வயிறு புண்ணுக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன் அப்படின்னா நம்மளோட வயிற்றுக்குள்ளே வந்து மியூகோசல் லைனிங் அப்படின்றது ஒன்று இருக்குது. அதாவது நம்ம வயிறு இருக்கு இல்லையா, நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டெல்லாம் அந்த வயிறுக்குள்ளே போகுது. அந்த சாப்பாடை செரிமானம் பண்ணுறதுக்கு நம்ம வயிற்றுக்குள்ளேயே HCl அப்படின்ற ஆசிடும் பெப்சின் அப்படின்ற ஆசிடும் உருவாகுது. இந்த ஆசிட் எதுக்காக உருவாகுது அப்படின்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டை உடச்சி நமக்கு தேவையான அதை பிரேக் பண்ணி தேவையான எனர்ஜியாக மாற்றுறதுக்கு. ஸோ அந்த ஒரு ஆசிடும் நம்ம வயிற்றுக்குள்ளே தான் இருக்குது. ஸோ சாப்பிட்ற சாப்பாடு, அதை உடைக்கிற ஆசிட், இந்த ரெண்டுமே வயிற்றுக்குள்ளே இருக்கும்போது, ஆனால் இந்த ஆசிட் நம்ம வயிற்றை புண்ணாக்கிடக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த ஆசிடை கண்ட்ரோல் பண்ணுற கேட்டாக தான் இந்த மியூகோசல் லைனிங் அப்படின்றது இருக்குது. அந்த லைனை ஸ்ட்ராங் பண்ணி அது ஒரு கேட் மாதிரி நம்ம வயிறை காப்பாற்றுற ஒரு கேட்டு மாதிரி அமைப்பாக இருக்கும். ஸோ அதுக்கு வந்து இந்த மாதுளை பழச்சாறு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றாங்க. அதே மாதிரி ரொம்ப வயிற்றுப்போக்கு, வயிறு வலி இருக்குது அப்படின்றவங்களுக்கு கூட மாதுளை பழத்தோட பிஞ்சு இருக்கு இல்லையா, அந்த பிஞ்சை அரைச்சி மோரில் கலந்து குடித்தாலும் சீக்கிரமாக ரிசல்ட் கொடுக்கும் அப்படின்னு இருக்காங்க. அதுவும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். பட் ரொம்ப சின்ன குழந்தைங்களுக்கு இதை ட்ரை பண்ணாதீங்க, பெரியவங்க இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா அதில் இருக்கிற அந்த துவர்ப்பு தன்மை இருக்குல்ல, அந்த ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் அதில் இருக்குல்ல, அது கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லான ரிசல்ட் கொடுக்கும். எப்படிப்பட்ட ஒரு லூஸ் மோஷனாக இருந்தாலும் கண்ட்ரோல் பண்ணுற சக்தி இருக்கும் அப்படின்றாங்க. இதில் இவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஆனால் இது யாரெல்லாம் எடுத்துக்கக்கூடாது அப்படின்னா லோ பிளட் ப்ரெஷர் இருக்கிறவங்க இதை எடுத்துக்கக்கூடாது. ஏன்னா இதில் இருக்க ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டி, இந்த மாதுளை பழத்தோட ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டி வந்துட்டு உங்களோட பிளட் சுகர் லெவலையும் உங்களோட பிபியும் கண்ட்ரோல் பண்ணும். ஸோ ஆல்ரெடி உங்களுக்கு லோ சுகர் இருக்குது அப்படின்றவங்களோ, இல்லை ஆல்ரெடி எனக்கு லோ பிபி தான் இருக்கிறவங்களோ இதை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் அது லோவாயிரும். ஸோ சுகர் லெவல் உங்களுக்கு இன்னும் ரொம்ப கம்மியாயிரும் அண்ட் உங்களோட பிபி லெவல் இன்னும் கம்மியாயிரும். ஸோ பெரிய ரிஸ்கில் கொண்டு போய் விட்டுரும். ஸோ அதனால் சுகர் இருக்கிறவங்களோ இல்லை பிபி இருக்கிறவங்களோ இதை வந்து டாக்டரை கன்சல்ட் பண்ணி எடுக்கலாம். அதே மாதிரி ப்ரெக்னென்ட் லேடிஸ் எடுக்காதீங்க. அண்ட் அதே மாதிரி கிட்னி ப்ராப்ளம் இருக்கிறவங்களும் எடுக்கக்கூடாது அப்படின்றாங்க. ஏன்னா கிட்னியோட வேலை என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம என்ன இன்டேக் எடுத்தாலும் அதை ஃபில்டர் பண்ணுற ப்ராசஸ் வந்து கிட்னி தான் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஸோ கொஞ்சம் ரொம்ப டஃப்பான ஒரு ப்ராசஸாக சிலருக்கு வந்து அது அமைய வாய்ப்பு இருக்குது, இந்த ஜூஸோ இல்லை பொமோகிரனேட் அந்த நம்ம பவுடரை எடுத்துக்கும் போது. ஸோ ப்ளீஸ் அதெல்லாம் எடுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா தயவு செஞ்சு டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிட்டு நான் இதை எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்டுட்டு, ஏன்னா அவங்களுக்கு தான் உங்கள் ஹெல்த் கண்டிஷன், உங்கள் கிட்னி, லிவர் இப்போ என்ன செயல்பாடில் இருக்குன்னு தெரியும். ஸோ டாக்டரை கன்சல்ட் பண்ணாமல் ப்ளீஸ் எடுக்காதீங்க. மற்றபடி இதில் நிறைய நல்ல ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. நம்ம தேவையில்லாத ஒரு மருந்து மாத்திரைன்னு சாப்பிட்டு உடம்பை இன்னும் கெடுத்துக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நேச்சுரல் ரெமெடி ஃபாலோ பண்ணலாம், டெஃபினட்டாக ரிசல்ட் கொடுக்கும். ஸோ முடிஞ்சவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். ரிசல்ட் இருக்குது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், அது மற்றவங்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேறொரு நல்ல வீடியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். நன்றி.